வணக்கங்க. இது KATRAL_AZHAGU_IAS Academy last minute சீரீஸுங்க. So இந்த வீடியோ ஃபோர்த் வீடியோ. நேற்று ஜிஐ டேக்ஸ் தேர்ட் வீடியோங்க. செகண்ட் வீடியோ வந்து அண்ட் ஃபஸ்ட் வீடியோ ரெண்டுமே வந்து ரிவர்ஸை பற்றினதுங்க. ஃபேக்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். ஸோ இந்த சீரீஸ் யாருக்காக அப்படிங்கிறத ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். எக்ஸ்க்ளூசிவாக TNPSC Group 4 ஆஸ்பிரன்ஸ்க்காக வந்து போட்டிருக்குதுங்க. ஸோ இந்த லாஸ்ட் இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச நாட்களில் முக்கியமான டாபிக்ஸ் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிறது எல்லாத்தையுமே ஷார்ட் ஃபார்மாக எவ்வளோ ஷார்ட்டாக கொண்டு வர முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக வந்து கொடுத்துருப்போங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்க, நம்ம வந்து வாங்க இன்றைக்கி வந்து இம்பார்ட்டன்ட் ஹிஸ்டாரிக்கல் ஒர்க்ஸ், நம்ம ஹிஸ்ட்ரியில் ஏன்ஷியன்ட் மிடிவல் மாடர்ன் அப்படிங்கிற மாதிரி வந்து யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் வந்து படிக்கிறவங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். டிஎன்பிஎஸ்சி பக்கம் வந்தீங்க அப்படின்னா அந்த ஏன்ஷியன்ட் மிடிவல் மாடர்ன் வந்து பிரிக்க மாட்டாங்க. ஆனால் வந்து ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் அப்படின்னு ஒரு சாப்டர் வந்து இருக்குங்க. ஸோ இந்த ஐஎன்எம்ல மாடர்ன் எல்லாமே வந்து வந்துடும். ஸோ இந்த ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறத ஐவிசிலேருந்து ஆரம்பித்து மொஹல், குப்தா, டெல்லி சுல்தானேட்டு அப்படின்ட்டு சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி வரைக்கும் வந்து வருங்க. ஸோ இது எல்லாமே மேக்ஸிமம் ஏன்ஷியன்ட் மிடிவல் அப்படின்னு வந்து பிரிக்கலை, ஆனால் எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணிடுவாங்க. இந்த சிலபஸ்க்குள்ளேயே வந்து கவர் ஆயிருச்சு. ஸோ ஆக்சுவலாக அதில் இம்பார்ட்டண்ட் ஒர்க்ஸ் வந்து இருக்குங்க. அதாவது தமிழில் வந்து மேக்ஸிமம் இந்த எல்லா பேர்களுக்குமே வந்து அதே பேர் தான் தமிழ்லையும் இருக்கும். அதனால் நீங்கள் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸு எனக்கு இங்கிலீஷில் இருக்குது ப்ரோ அப்படின்னா நீங்கள் வந்து யோசிக்க வேணாம். ஸோ தமிழில் இப்போ ஜிஐ டேக்ஸ் நேரத்தில் வந்து தமிழில் கொடுத்துருந்தேன், அதில் சில வார்த்தைகள் வந்து மாறும். அதனால் ஆனால் இதில் வந்து எல்லாமே வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு முர்தர் ராக்ஷா அப்படின்ட்டு இருக்குது அப்படின்னா இங்கிலீஷில் முர்தர ராக்ஷம் அப்படின்னு வந்து தமிழில் இருக்குங்க. ஸோ அவ்வளோதான். நீங்கள் வந்து இதில் பார்த்துக்கிட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த வேர்டு வந்து ஞாபகம் இருக்கணும், யார் எந்த ஆர்த்தர் அப்படிங்கிறது பெயர் தானே. அதை தமிழ்லையும் அதே பெயர் தான், காளிதாசன் அப்படிங்கிறதும் காளிதாசா அப்படிங்கிறது இங்கிலீஷ்லும் ரெண்டுமே ஒன்று தாங்க. ஸோ அதனால் நான் உங்களுக்கு தமிழில் எடுத்துகிட்டு வரல. அடுத்தடுத்து எது தமிழில் தேவைப்படுதோ அதை மட்டும் நம்ம வந்து தமிழ்லையும் வந்து கொடுப்போங்க. ஓகேங்க. இதில் வந்து இம்பார்ட்டன்ட் ஒர்க்ஸ், எந்த கிரியேட்டர் எந்தெந்த ஒர்க்கை வந்து கிரியேட் பண்ணாங்க, அது ஹிஸ்டாரிக்கலாக ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் எனக்கு இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர்லேருந்து ஆரம்பிப்போங்க. ஸோ அஷ்டத்தியாயி. ஸோ அஷ்டத்தியாயி அப்படிங்கிறது பணினி அப்படிங்கிறவர் வந்து இயற்றிருப்பார். ஸோ இதில் வரக்கூடிய மேக்ஸிமம் புக்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து நம்ம வந்து எல்லா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து அப்புறம் என்சிஆர்டிஸ்ன்னு சொல்லுவோம், அப்புறம் state board books, old new, இது எல்லாத்துலேயுமே இருந்தாங்க இது வந்து கொடுத்துருப்பாங்க. ஓவராலாக எல்லாமே வந்து இருக்கும். ஸோ இதிலேருந்து எல்லாமே படிக்கணுமா ப்ரோ? இது வந்து மேக்ஸிமம் நிறைய பேருக்கு புதுசாக இருக்கும் வார்த்தைகள் எல்லாம். ஆனால் வந்து இது ஒரு 4 தடவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே மனப்பாடம் ஆயிருங்க. ஸோ பணினி அப்படிங்கிறவர் வந்து அஷ்டத்தியாயி அப்படிங்கிற புக் வந்து எழுதுறாங்க. ஸோ பதஞ்சலி அப்படிங்கிறவர் மகாபாஷ்யா அப்படிங்கிற புக் வந்து எழுதியிருக்கிறாங்க. சோமதேவா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம் தமிழில். ஸோ அவங்க வந்து கத சரித் சாகரா. ஸோ கதா சரித் சாகரா, அதை தமிழில் வந்து கதா சரித் சாகரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே ஷேமேந்திரா, கே வந்து சைலண்ட்டு, ஷேமேந்திரா அப்படிங்கிறவர் வந்து கதா மஞ்சாரி. ஸோ அவர் எப்படி கதா சரித் சாகராவோ சோமதேவ், இவர் வந்து கதா மஞ்சாரி அப்படிங்கிற புக் வந்து எழுதியிருக்கிறாரு. கௌட்டில்யா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சாணக்கியா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ கௌட்டில்யா வந்து அர்த்த சாஸ்திரா, தமிழில் அர்த்த சாஸ்திரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவாங்க. ஸோ அடுத்து காமண்டகா. ஸோ கௌட்டில்யாவை பற்றி படித்தாலே காமண்டகா அப்படிங்கிற வேர்டு உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். காமண்டகா அப்படின்னா நெத்திசாரா. ஸோ நெத்திசாரம் அப்படின்னு நம்ம வந்து படிப்போம் தமிழில். ஸோ இந்த நெத்திசாரா அப்படிங்கிறத எழுதியவர் காமண்டகா. அடுத்து சூத்ரகா. ஸோ கமண்டகா, சூத்ரகா இதெல்லாமே KAKN முடிகிறது, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சூத்ரகா அப்படிங்கிறத பார்த்தா மிர்ச்ச கடிகா, அதாவது மிர்ச்ச கடிகா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். மிர்ச்ச கடிகா அப்படிங்கிற புக்கு. அடுத்து பானபட்டா. ஸோ பானபட்டாங்கிறவர் ஹர்ஷச்சரிதா. ஸோ ஹர்ஷச்சரிதா இது வந்து ஹர்ஷாவோட புக்கு, வரலாறுங்க, வாழ்க்கை வரலாறு. பானபட்டா அப்படிங்கிறது ஹர்ஷச்சரிதா. அடுத்து கல்ஹானா. ஸோ கல்ஹானா அப்படிங்கிறது ராஜதரங்கினி. கல்ஹானா அப்படிங்கிறவர் ராஜதரங்கினி அப்படிங்கிற புக் வந்து எழுதியிருக்கிறாரு. ஸோ இந்த ராஜதரங்கினி வந்து காஷ்மீர் கிங்ஸை பற்றி வந்து கொடுத்துருப்பாங்கங்க, ராஜதரங்கினி. அடுத்து சந்தியக்கார நந்தி. ஸோ சந்தியக்கார நந்தி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இவர் வந்து உத்தர் ராமச்சரிதர், அதாவது உத்தர ராம் சரிதர் அப்படிங்கிற புக் வந்து எழுதியிருக்கிறாரு. தொல்காப்பியர் நமக்கு தெரியும், தொல்காப்பியர், தொல்காப்பியம். அதே காளிதாசா. ஸோ காளிதாஸ் நமக்கு வந்து தெரியும், மாளவிகா மித்ரம், மாளவிகா மித்ரம். அடுத்து சந்த் பர்தாய் அப்படிங்கிறவர் வந்து பிருத்விராஜ் ராசோ அப்படிங்கிற படைப்பு வந்து கொடுத்துருக்காரு. இளங்கோவடிகள் நமக்கு தெரியும், தமிழ் படிச்சிருப்போம், சிலப்பதிகாரம். சீத்தலை சாத்தனார். ஸோ சீத்தலை சாத்தனார் வந்து மணிமேகலை நமக்கு தெரியும். அடுத்து திருத்தக்க தேவர். திருத்தக்க தேவர் வந்து சீவக சிந்தாமணி நமக்கு வந்து தெரியும். இவர் வந்து சீவக சிந்தாமணிங்கிறது ஒரு ஒரு முன்னோடி ஒரு நூலை வச்சு தான் வந்து ஏற்றிருப்பாங்க. நரிவிருத்தம் அப்படிங்கிற நூல். இதெல்லாமே நம்ம தமிழில் வந்து கவர் பண்ணியிருக்கோங்க. நம்ம சேனலில் தமிழ் சீரீஸ் பார்க்கல அப்படின்னா போய் பார்த்துருங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. எல்லா சீரீஸோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ ஓகே, ஒரு வழியாக ஏன்ஷியன்ட் வந்து முடிஞ்சதுங்க. ஸோ அடுத்து நமக்கு டெல்லி சுல்தானேட் அப்படிங்கிற சிலபஸில் வந்து இருக்குங்க. ஒரு வார்த்தை வந்து இருக்கும். ஸோ அந்த டெல்லி சுல்தானேட் காலகட்டத்தில் வந்து படைக்கப்பட்ட ஒர்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்துருவோம். ஸோ அல்புரணி அப்படிங்கிற ஒரு ட்ராவலருங்க. ஸோ அவர் எழுதினது தான் தாரிக் ஐ ஹிந்த் அப்படிங்கிறது. அதே ஹசன் திசாமி அப்படிங்கிறவர் எழுதினது தான் தாஜ் உல் மாதிர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புக்கு, தாஜ் உல் மாதிர். ஸோ அடுத்து சித்துதீன் பரணி அப்படிங்கிறவர், பரணி பரணி அப்படிங்கிற வார்த்தை வந்து வருங்க. இந்த பரணி அப்படிங்கிறவர் எழுதுனது தான் அந்த தாரிக் ஐ ஃபிரோஸ் ஷாஹி. ஆமாம், தாரிக் ஐ ஃபிரோஸ் ஷாஹி அப்படிங்கிற புக்குங்க. அதே ஃபிரோஸ் ஷா எழுதுனது தான் ஃபத்வா ஐ ஃபிரோஸ் ஷாஹி அப்படிங்கிற புக்கு. ஃபிரோஸ் ஷாவே எழுதியிருக்கிறாரு ஃபத்வா ஐ ஃபிரோஸ் ஷாஹி அப்படிங்கிற புக்கு. அதே மின்ஹாஜ் உஸ் சிராஜ் அப்படிங்கிறவர் வந்து தபாகாட் ஐ நசாரி அப்படின்னு சொல்லக்கூடிய புக் வந்து எழுதுறாங்க. என்ன ப்ரோ இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில முக்கியமான இந்த அல்புரணி, பரணி, ஃபிரோஷா, ஸோ இந்த மாதிரி சில முக்கியமானது அதை மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். இந்த அளவுக்கு டீப்பாக வந்து TNPSC group 4ல் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான், நம்ம சொல்ல முடியாது. அதனால் நான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன், பார்த்துக்கங்க. அடுத்து இந்த பின் ஹுசைன், ஸோ இதெல்லாம் வந்து வேணாங்க. இபின் படுடா பார்த்துக்கோங்க, ரொம்ப ஃபேமஸான ஆள். இபின் படுடா வந்து கிதாபுல் ரெஹ்லா அப்படின்னு சொல்லக்கூடிய புக் வந்து இருக்குங்க. அதே மாதிரி ஸோ இவர் வந்து விட்டுருங்க. உத்பி, ஸோ உத்பி பாருங்கள், கிதாப் ஐ யாமினி அப்படின்னு சொல்லக்கூடிய புக்குங்க. அடுத்து அமர் குஷ்ரோ. ஸோ எந்த அளவுக்கு இபின் படுடாவோ அந்த அளவுக்கு அமர் குஷ்ரோ, டூட்டி ஹிந்துன்னு சொல்லுவோம், அதாவது பேரட் ஆஃப் இந்தியா. ஓகே, இவர் வந்து எழுதுனது பார்த்துடலாம். கசைன் உல் ஃபுட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஃபுட்டு, FUTUH, ஃபுட்டு, கசைன் உல் ஃபுட்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து ஜியாவுத்தீன் பரணி, ரெண்டு பரணி உண்டு. ஸோ நான் மேலேயே சொல்லணும்னு நினச்சேன். ஜியாவுத்தீன் பரணி, ஜித்துத்தீன் பரணின்னு சொல்லிட்டு ரெண்டு பரணி வந்து உண்டுங்க. இந்த சித்துத்தீன் பரணி அவர் பாருங்க, தாரிக் ஐ ஃபெரோஸ் ஷாஹி அப்படிங்கிற புக்கு. அதே ஜியாவுத்தீன் பாருங்க, ஃபத்வா இ ஜஹாந்தாரி அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாருங்க. ஸோ இது வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, ரெண்டையுமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, டெல்லி சுல்தானட்டோட படைப்புகள் வந்து இவ்வளோதாங்க, ரொம்ப கம்மி தான். அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அதே மாதிரி மொஹல் பீரியட். ஸோ அடுத்து வந்து மொஹல் பீரியட் வந்து பார்த்துடலாம். ஸோ மொஹல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து உண்டுங்க. பாபர் சிலபஸில் உண்டு. ஓகே, ஃபஸ்ட்டு பாபர் அவர்கள் வந்து தசுக் ஐ பாபரி. ஸோ கொஞ்சம் மங்களாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தசுக் ஐ பாபரி அப்படின்னு சொல்லக்கூடிய புக்கு. அதே ஹுமாயூன் நாமா. ஸோ ஹுமாயூன் வந்து எழுதியிருப்பாப்புல வந்து குல்பதாம் பேகம். இது வந்து மாற்றி கொடுத்துருக்காங்கங்க. ஹுமாயூன் நாமா அப்படிங்கிறதாங்க புக்கு பேர். குல்பாதன் பேகம் அப்படிங்கிறவங்க தான் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அடுத்து இந்த ஒன்று மட்டும் மாற்றி கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து அப்பாஸ் கான் ஷெர்வானி அப்படிங்கிறவர் வந்து தாரிக் ஐ ஷேஷ்பாஹி, அதாவது ஷ்ரெஷ்ஹாஹி அப்படிங்கிறத வந்து எழுதியிருப்பார். ஷ்ரெஷ்ஹாகி அப்படிங்கிறது. ஸோ இந்த வார்த்தைகள்லாம் நீங்கள் வந்து கேள்விப்பட்ட மாதிரியே இருந்திருக்காது. ஸோ அதனால் இதை வந்து நம்ம விட்டுறலாம். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு இந்த வார்த்தைகள்லாம் வந்து நம்ம புக்ஸில் வந்து அவ்வளோவா வந்து அடிக்கடி வந்திருக்காது. ஸோ அதனால் இது வரைக்கும் கேள்வியும் கேட்டதில்லை PYQவில். ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ரூலர்ஸாக இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா பொயட்ஸ், ரூலர்ஸோட கிங், அதாவது கிங் பேலஸில் இருந்த பொயட்ஸாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சில ட்ராவலர்ஸ் வந்து வந்திருப்பாங்க. ஸோ இவங்களோட ஒர்க்ஸை மட்டும் தாங்க இது வரைக்கும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம இப்படி ஸ்கிப் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஜஹான்கிரி. ஸோ ஜஹான்கிரி அப்படிங்கிறவர் வந்து துருக் ஐ ஜஹான்கிரி அப்படிங்கிறது அவரோட துசுக் ஐ ஜஹான்கிரி அவரோட பெயர்லேயே வந்து வந்துடும். ஸோ அடுத்து அவ்வளோதாங்க. இதில் மொஹல் பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து கிங்ஸை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. பாபர் பார்த்துக்கோங்க, அப்புறம் ஹுமாயூன் நாமா அந்த புக்கை வந்து பார்த்துக்கோங்க, ஏன்னா அவர் ஹுமாயூன் வந்து இருந்தாப்புல. அதே மாதிரி அப்துல் ஃபசல் பாருங்கள், நம்ம வந்து ஆர்த்தர் வந்து கேள்விப்படல அப்படின்னு நம்ம சொன்னோம், ஆனால் அந்த புக்கு வந்து வந்திருக்குங்க. ஸோ அக்பர் நாமா பார்த்துக்கோங்க, அக்பர் நாமா, ஓகேவா. அப்துல் ஃபசல் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருப்பாருங்க. ஓகே, அதே மாதிரி ஜஹான்கிரி பார்த்துக்கோங்க. இது தாண்டி ஷாஜஹான் நாமா. ஸோ அந்த புக்கை பாருங்கள், ஷாஜஹான் நாமா. ஸோ ஷாஜஹான் நாமா எழுதினவர் வந்து இனாயத் கான். ஸோ எழுதினவர் வந்து இனாயத் கான். ஓகே, அவ்வளோதாங்க. ஸோ இதை தாண்டி வந்து மொஹல் வந்து முடியுதுங்க. ஸோ அடுத்து மாடர்ன் ஏஜ் வந்து வந்துடும். ஸோ அந்த மாடர்ன் ஹிஸ்ட்ரியோட படைப்புகள் வந்து பார்த்துடலாங்க. ஸோ லாலா லஜ்பத் ராய், ஸோ ஃபஸ்ட்டே வந்துட்டாப்பில் லாலா லஜ்பத் ராய் நமக்கு தெரியும். ஸோ அவர் எழுதுனது தான் யங் இந்தியா அப்படிங்கிற ஒர்க்குங்க. ஸோ அடுத்து ராஜேந்திர பிரசாத் அவர்களோடது India divided. So India divided அப்படிங்கிற புக்கு. அம்பேத்கர், ஸோ இந்த அம்பேத்கர் வந்து Pakistan or the partition of India. So VR Ambedkar பார்த்துக்கோங்க. அதே VR Ambedkar வந்து அனிஹிலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படைப்பு வந்து கொடுத்துருக்கிறாரு. தயானந்த் சரஸ்வதி நமக்கு தெரியும், தயானந்த் சரஸ்வதி. ஸோ அவங்க வந்து சத்யார்த்த பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு படைப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. Dadabhai Naoroji, so poverty and un-British rule of India. நேற்று நம்ம கொஸ்டினில் வந்து கேட்டிருந்தோம், யாருக்கு நம்ம டெஸ்ட் சீரீஸ் கொடுத்துட்ருக்குறோம்ல அந்த பிடிஎஃப்ல வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருந்தோம். ஸோ அதை அட்டன் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் லிங்க் ரெண்டுமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, அடுத்து அப்துல் கலாம் ஆசாத் அப்படிங்கிறவங்க இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் அப்படிங்கிற படைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சரோஜினி நாயுடு அவர்கள் வந்து கோல்டன் த்ரெஷ்ஹோல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு book plus ideas of nation அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படைப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. வீர் சர்வார்கர், ஸோ வீர் சவார்கர் வந்து ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புக் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து அரபிந்தோ கோஷ், ஸோ அரபிந்தோ கோஷ் வந்து the life divine அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம், ஒரு படைப்பு. அடுத்து பங்கிம் சந்திர சாட்டர்ஜி, பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அப்படிங்கிறவர் வந்து ஆனந்த் மேத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் வந்து கொடுத்துருக்குறாங்க. பங்கிம் சந்திர சாட்டர்ஜி ஆனந்த் மேத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புக்குங்க. அடுத்து சுவாமி விவேகானந்தா, சுவாமி விவேகானந்தா வந்து lectures from Colombo to Almora அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படைப்பு வந்து கொடுத்துருக்குறாங்கங்க. அடுத்து மகாத்மா காந்திஜி அவர்கள் வந்து ஹிந்த் ஸ்வராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புக் வந்து கொடுத்துருக்குறாங்க, ஒரு படைப்பு. பாலகங்காதர் திலக் அவர்கள் வந்து கீதா ரகஸ்யா, ஸோ கீதா ரகஸ்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புக் வந்து கொடுத்துருக்குறாங்க. நேரு அவர்கள் வந்து டிஸ்கவரி ஆஃப் இந்தியா, நம்ம வந்து இது கொஸ்டினாகவே வந்திருக்கு நிறைய வாட்டி. ஸோ இதை பார்த்துக்கோங்க. ஸோ இதை தாண்டி எதுவும் புக்ஸ் உங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தோணுச்சு அப்படின்னா, உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் வந்து பின் பண்ணுறேன், நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து பிவைக்யூஸ்லையும் நிறைய இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேமஸான தலைவர்கள் எழுதின புத்தகங்கள் இல்லை படைப்புகள் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களோட நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ அந்த நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாமே நம்ம வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் வந்து கொண்டு வந்துடுறேங்க எல்லாத்தையுமே. ஓகே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ வந்து முடியுதுங்க. ஸோ நீங்கள் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் அப்படிலாம் பார்க்காதீங்க. நீங்கள் வந்து புக்ஸ் ஆர்த்தர்ஸ் அப்படிங்கிற வீடியோவில் வந்து புக்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிறோமா அந்த ஆர்த்தரை அப்படிங்கிறத மட்டும் வந்து மைண்டில் வச்சு இந்த வீடியோ வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து புரியும். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு வந்து எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சு, எதுவும் கிளாரிஃபிகேஷன்ஸ் எதுனாலுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உடனே வந்து ரிப்ளை பண்ணுறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.